மகனைதொடர்ந்து கணவனையும் இழந்த புலியூர் சரோஜாவின் பரிதாப நிலை. எண்பத்தேழு வயசாகிற பழம்பெரும் டான்ஸ் மாஸ்டர் புலியூர் சரோஜா தன்னுடைய கணவர் ஸ்ரீனிவாசன் உயிரிழந்ததால மொத்தமா உடஞ்சு போயிருக்கிறாங்க. கடந்த சில வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு சாலை விபத்துல இந்த தம்பதி தங்களுடைய ஒரே மகனை இழந்தாங்க. இப்ப கணவரும் இழந்ததால சென்னை வளசரவாக்கத்துல இருக்கிற அவங்களுடைய வீட்டுல தனிமையில வாடி வதங்குறாங்க. எம்ஜிஆர் காலத்துல இருந்து லதா, மஞ்சுளான்னு எல்லாருக்குமே டான்ஸ் கற்றுக் கொடுத்த புலியூர் சரோஜா சூப்பர் ஸ்டார் பாட்டுக்கு ரஜினிகாந்தையும், இளமை இதோ இதோ பாட்டுக்கு கமல்ஹாசனையும் ஆட வச்சு ரசிகர்களை கவர வச்சாங்க. நேத்து ராத்திரி அம்மா பாட்டுக்கு இவங்க தான் சில்க் சுமிதாவுக்கு எல்லா எக்ஸ்பிரஷன்ஸையும் கற்றுக் கொடுத்தாங்களாம். அவ்வளவு ஏங்க, இவங்க போடுற ஸ்டெப்பை போட முடியாம பலர் தடுமாறின காலமும் உண்டு. இப்ப எண்பத்தி ஏழு வயசாகிற அவங்க மகனையும் இழந்து வாடினாலும் கணவர் துணையோட வாழ்ந்து வந்தாங்க. இப்ப கணவர் ஸ்ரீனிவாசனும் தன்னுடைய தொண்ணூத்தி ஆறாவது வயசுல வயது மூப்பு காரணமாக உயிர்